எல்லாருக்கும் வணக்கம். கர்நாடக சங்கீதம்னு சொன்னாலே நமக்கு ஒருவிதமான பிரமிப்பு வரும் இல்லையா? ஆனா அது எப்படி உருவாச்சுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இது கடவுள் கொடுத்த வரமா, இல்ல அறிஞர்கள் சேர்ந்து உருவாக்குன ஒரு பெரிய அறிவியலா? சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது ரெண்டுமே தான். ஆமாங்க, இந்த ரெண்டு கதைகளும் எப்படி ஒன்னு சேருதுங்கிறத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, நாம இந்த விஷயத்த எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல கர்நாடக சங்கீதத்தோட இந்த ரெண்டு தோற்றங்கள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதோட தெய்வீக பின்னணி என்ன, சரித்திர ரீதியா அது எப்படி வளர்ந்துச்சுன்னு தனித்தனியா பார்க்கலாம். கடைசியா இந்த ரெண்டு ஓடைகளும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய நதியா மாறுச்சுங்கிறத பத்தி பார்ப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம். கர்நாடக சங்கீதத்தோட அடிநாதமே ரெண்டு பெரிய விஷயங்கள் ஒன்னா சேர்றது தாங்க. ஒன்னு முழுக்க முழுக்க அறிவு சம்பந்தப்பட்டது, இன்னொன்னு ஆன்மா சம்பந்தப்பட்டது. வாங்க, அது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். கர்நாடக சங்கீதத்தை புரிஞ்சுக்க அதோட இந்த ரெண்டு முகங்களையும் நம்ம முதல்ல பார்க்கணும். ஒரு பக்கம் அது ரொம்ப துல்லியமான கணக்கு, விதிகள், ஒரு கட்டமைப்புன்னு ஒரு சயின்ஸ் மாதிரி. இதத்தான் சாஸ்திரம்னு சொல்றோம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அது நம்மள முழுசா கடவுள்கிட்ட அர்ப்பணிக்க வைக்கிற ஒரு வழி, ஒரு பக்தி மார்க்கம். இத நம்ம பக்தின்னு சொல்றோம். அறிவு ஒரு பக்கம், உணர்வு இன்னொரு பக்கம். சரி, வாங்க முதல்ல நாம அந்த தெய்வீக கதைக்குள்ள போலாம். இசைங்கிறது கடவுள்கள் நமக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு சொல்றாங்களே, அந்த புராண கதைகள் என்ன சொல்லுதுன்னு பாப்போமா? இதுல ரொம்ப அடிப்படையான ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுக்கு பேரு நாத பிரம்மம். அப்படின்னா என்னன்னா, ஒளியே கடவுள். இந்த மொத்த பிரபஞ்சமுமே ஓம் அப்படிங்கிற ஒரு ஆதி ஒளியிலிருந்து தான் உருவாச்சுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த தெய்வீக அதிர்வோட கனெக்ட் ஆகிறதுக்கு இசை ஒரு வழின்னு நம்புறாங்க. ரொம்ப ஆழமான கருத்து இல்லையா? இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம மும்மூர்த்திகள், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க மூணு பேருக்குமே இசையோட உருவாக்கத்துல ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. பிரம்மா இசையோட மூலமா இருக்காரு, விஷ்ணு அதை காப்பவரா இருக்காரு, சிவன் தான் அதோட தாளம், அதாவது ரிதம். படைத்தல், காத்தல், அழித்தல் மாதிரி இசைக்கும் ஒரு முழுமையான தெய்வீக பின்னணி இருக்கு. இப்ப பாருங்க, இசையோட இரண்டு நோக்கங்களையும் ரெண்டு தெய்வங்கள் குறிக்கிறாங்க. சரஸ்வதி தேவி கையில வீணையோட அந்த சாஸ்திரத்தை, அதாவது அறிவியலை குறிக்கிறாங்க. இசையை எப்படி கத்துக்கணுங்கிறத அவங்க தான் கொடுக்கறாங்க. நாரத முனிவர் கையில தம்பூராவோட பக்தியை குறிக்கிறாரு. அவர் ஏன் பாடணுங்கிற காரணத்தை சொல்றாரு. ஆக ஒன்னு டெக்னிக், இன்னொன்னு ஃபீலிங். இது ரெண்டும் சேர்ந்ததுதான் இசை. ஓகே, இப்போ நம்ம புராண கதைகள்ல இருந்து வெளியே வந்து சரித்திரத்துக்குள்ள போலாம். அதாவது ஆதாரங்களோட இந்த இசை எப்படி படிப்படியா வளர்ந்துச்சுன்னு கொஞ்சம் பாப்போம் வாங்க.
இங்க பாத்தீங்கன்னா இசையோட வளர்ச்சி ரொம்பவே படிப்படியா தான் நடந்திருக்கு. கிமு ஆயிரத்தி ஐநூறுல சாமவேத மந்திரங்கள்ல இருந்தே ஒரு மெல்லிசை அமைப்பு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கிபி இருநூறுல பரத முனிவர் தன்னோட நாட்டிய சாஸ்திரம் நூல்ல இசைக்கான இலக்கணத்தையே வகுக்கிறாரு. ஸ்வரம்னா என்ன, ஸ்கேல்னா என்னன்னு எல்லாம் அப்பதான் முறைப்படுத்தப்படுது. இது நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம தெற்குல தமிழ் இசை பண் என்ற பேர்ல ரொம்பவே சிறப்பா வளர்ந்துட்டு இருந்துச்சு.
அப்புறம் ஒரு முக்கியமான கட்டம் வருது, அதாவது பதிமூணாம் நூற்றாண்டுல. அப்போதான் இந்திய இசை ரெண்டா பிரியுது. வட இந்தியாவுல முகலாயர்கள் ஆட்சியில பெர்ஷியன் அரேபிய இசை கலப்பு ஏற்பட்டு அது ஹிந்துஸ்தானி இசையா மாறுச்சு. ஆனா நம்ம தென்னிந்தியா அந்த வெளிநாட்டு தாக்கங்கள் இல்லாம தன்னோட பழமையான இசை வடிவத்தை பாதுகாத்து அதுதான் கர்நாடக சங்கீதமா என்னைக்கும் நிலைச்சு நிக்குது. சரி, இப்போ நாம நம்ம கதையோட கிளைமாக்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கதான் அந்த ரெண்டு ஓடைகளும், அதாவது புராணமும் சரித்திரமும் ஒன்னா சேரப்போகுது. எப்படி? அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? கர்நாடக சங்கீதம் உண்மையில புராணத்திலிருந்து வந்துச்சா இல்ல சரித்திரத்திலிருந்து வந்துச்சா? சாஸ்திரமா பக்தியா? எது சரி? ஆனா பதில் இது இல்லன்னா அதுன்னு சொல்றதுல இல்ல. பதில் ரெண்டுமே தான். இந்த ரெண்டு ஓடைகளையும் ஒன்னா சேர்த்தது பக்தி இயக்கம் தாங்க. ஆழ்வார்கள், நாயன்மார்கள் மாதிரி பெரிய பெரிய இறையடியார்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இசையோட அந்த கடினமான சாஸ்திரத்தை, இலக்கணத்தை ஒரு கருவியா எடுத்துக்கிட்டாங்க. எதுக்கு? தன்னோட ஆழ்ந்த பக்திய வெளிப்படுத்த. இங்கதான் பாருங்க, அந்த அறிவியலும் ஆன்மீகமும் ஒன்னு சேருது. இந்த மாபெரும் சங்கமத்தோட ஹீரோ ஒருத்தர் இருக்கார். அவர்தான் புரந்தரதாசர். இவர கர்நாடக சங்கீதத்தின் தந்தைன்னு சொல்றோம். இவர்தான் சாஸ்திரத்தையும் பக்தியும் ரொம்ப அழகா ஒன்னா இணைச்சு இன்னைக்கு நாம கத்துக்கிற கர்நாடக இசைக்கு ஒரு முறையான வடிவத்தை கொடுத்தார். நாம இன்னைக்கு கத்துக்கிற அந்த சரளி வரிசை, ஜண்டை வரிசை, இதையெல்லாம் உருவாக்குனது அவர்தான். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் இன்னைக்கும் அவர் போட்ட பாதையில தான் பயணிக்கிறாங்க. அதனால தான் சொல்றோம், கர்நாடக சங்கீதம்ங்கிறது ஏதோ மியூசியத்துல வச்சிருக்கிற ஒரு பழைய பொருள் கிடையாது. அது ஒரு நதி மாதிரி, ஒரு புனித நதி. புராணம், சரித்திரம்னு ரெண்டு பெரிய ஊற்றுகள்லேருந்து உருவாகி ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம மத்தியில உயிர் போட ஓடிக்கிட்டே இருக்கு.
கடைசியா ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். நாம ஒரு இசையை கேட்கும்போது உண்மையில எதை கேட்கறோம்? அதோட அழகான கட்டமைப்பையா, இல்ல அதுக்குள்ள இருக்கிற ஆழமான உணர்வையா, இல்ல அதுக்கும் மேல ஏதோ ஒரு தெய்வீகத்தோட எதிரொலியா? அடுத்த முறை நீங்க இசையை கேட்கும்போது இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.